சிஆர்பிஎப்பில் தான் வேலை பார்த்துட்டு இருக்கேன் ஜம்மு காஷ்மீரில் என் ஊர் பொண்ணு பக்கத்தில் இருந்த நாராயணபுரம் கிராமம் எங்கள் வீட்டில் ஆண் எங்கள் அப்பா எங்கள் அண்ணன் எங்கள் அம்மா எங்கள் அம்மா இருபத்தி நாலாந்தேதி சாயங்காலம் மூன்றரை மணிக்கு மாடை பேங்க போகும்போது யாரும் போட்டு உடச்சு மொத்தம் நாங்கள் எடுத்துகிட்டு போயிட்டேன் என் கல்யாணத்துக்காக சேர்த்து வச்சு

இருபத்தி ஐந்தாம் தேதிட்டு யாரும் வந்து எதுவும் பண்ணவே இல்லை பன்னெண்டு மணிக்கு தான் பிங்கர் பிரிண்ட் எடுத்துட்டு போனாங்க தேதி தான் காப்பி போட்டு கொடுத்தாங்க ட்ரை பண்ணி பார்த்துட்டேன் எந்த எதுவும் எடுக்க பண்ண முடிய முன்னுக்காக சேர்த்து வச்ச மொத்த நான் இருபத்தி ரெண்டு சவரன் பட்டு பாடுவ காசு அம்மராறு எடுத்துட்டு போயிட்டாங்க ட்ரை பண்ணி பார்த்துட்டு யார் எனக்கு பண்ண மாதிரி இல்லையே வாச்சே